ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கோதுமை மாவு இடியாப்பம் தாங்க பார்க்க போகிறோம். இன்ஸ்டன்ட் கோதுமை மாவில் நல்ல சாஃப்டான இடியாப்பம் சூப்பராக ரெடி பண்ணலாங்க. நம்ம அரிசி மாவில் செய்கிற மாதிரியே நல்லா சாஃப்டாக பூ போல இருக்குங்க. செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். ரொம்ப டேஸ்டியான இந்த கோதுமை மாவு இடியாப்பத்தை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. கோதுமை மாவு இடியாப்பம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மாவு வந்து அவிச்சு எடுக்கணும். நான் இந்த மாதிரி மெஷரிங் கப்ல 2 கப் அளவுக்கு கோதுமை மாவை தட்டில் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து மாவை பரப்பி விட்டுருவோம். நீங்க துணியில கூட அவிச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டிலேயே சேர்த்து அவிச்சு எடுத்துக்க போறேன். இப்ப மாவை நல்லா பரப்பி எடுத்துட்டேன். இட்லி சட்டியில தண்ணி நல்லா சூடு படுத்தி இருக்கேங்க. உள்ள வந்து இட்லி பிளேட்டை வச்சுட்டு நம்ம கோதுமை மாவு சேர்த்த பிளேட்டை வந்து உள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி மெதுவா வந்து உள்ள வச்சுக்கிறேன். மூடி போட்டு 3ல இருந்து 4 நிமிஷம் நல்லா ஸ்டீம் வர அளவுக்கு நம்ம மாவு வந்து அவிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்ப நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3 நிமிஷம் நான் வந்து மாவை நல்லா வேக வச்சுட்டேன். இப்ப அப்படியே வெளியே எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி கோதுமை மாவை அவிச்சிட்டு நம்ம செய்யும் போது அந்த கோதுமை மாவுல இருக்கிற வலுவழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நமக்கு இடியாப்பம் நல்லா பூ மாதிரி கிடைக்குங்க. பாருங்க, உங்களுக்கு மாவு பார்க்கும் போதே தெரியும். நம்ம நார்மலா கோதுமை மாவு எடுக்கும் போது எடுக்கிற மாதிரி இல்லாம அப்படியே ஒரு மாதிரி புட்டு மாவு மாதிரி உதிரி உதிரியா வந்திருக்கு. இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா மாவை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கலாம். இப்ப மாவு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சுங்க. நான் மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கிறேன். நம்மளுக்கு மாவை உடைக்கும் போதே தெரியும், நல்லா கட்டி கட்டியா இந்த மாதிரி ஒரு அரை வேக்காடுக்கு வெந்த மாதிரி இருக்கும். இப்ப நம்ம அவிச்ச மாவை கையிலேயே இந்த மாதிரி உடைச்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாவே உடைக்கிறதுக்கு வரும். நல்லா உருண்டை கட்டி இருக்கும். நம்ம கையில இந்த மாதிரி ஃபுல்லாவே உடைச்சு விட்டுறலாம். மாவை எடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே மணல் மணலா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம புட்டு மாவு ரெடி பண்ண மாதிரி இருக்கும். இப்ப மாவை ஃபுல்லா உடைச்சு விட்டுட்டேன். இதுலயே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். அரைக்கப் அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, நான் இப்போ ஒரு அரைக்கப் அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டா இருக்கணும். இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை இடியாப்ப அச்சுல சேர்த்து நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாங்க. இடியாப்ப மிஷின்ல போட்டுட்டு புளிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இட்லி சட்டியில தான் வந்து அவிச்சு எடுக்க போறேன். உங்ககிட்ட இடியாப்ப மேக்கர் இருந்தா இடியாப்ப மேக்கர்லயே நீங்க வந்து இடியாப்பத்தை அவிச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இட்லி தட்டை எடுத்து வச்சிருக்கேன். மேலே வந்து துணி போட்டுக்கிறேங்க. துணி சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இடியாப்ப குழல்ல மாவு வந்து சேர்த்துக்கலாம். இடியாப்ப குழல் கொள்ற அளவுக்கு மாவு சேர்த்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இட்லி தட்டில் வந்து இடியாப்பத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப டைட்டாலாம் இருக்காது, நமக்கு ஈஸியாக வருங்க புளியருக்கு. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம அரிசி மாவோடவுமே ஈஸியாக புழிஞ்சிடலாம் இந்த மாவை. பாருங்க, இடியாப்பத்தை நல்லா புழிஞ்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி இட்லி தட்டில் நான் வந்து புழிஞ்சிருக்கேன். நீங்க இடியாப்ப தட்டு இருந்தா கூட அதுல புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம புழிஞ்ச இட்லி தட்டை இப்போ இடியாப்பத்தை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி சட்டியில தண்ணி நல்லா சூடா இருக்கு. உள்ள வந்து இடியாப்ப தட்டு உள்ள வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல அப்படியே விட்டுறலாங்க. பாருங்க, ஒரு 4 நிமிஷத்துலயே நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா நம்மளோட இடியாப்பம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் செம்ம சாஃப்டா இருக்கு. இப்போ இடியாப்பம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். பாருங்க, நல்லா துணியில ஒட்டாம பூ மாதிரி இடியாப்பம் வந்திருக்கு. செம்ம சாஃப்டாவும் இருக்குங்க. இப்போ நான் ஒரே இடியாப்பமா போடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுல நம்ம இடியாப்பத்தை புழிஞ்சுக்கலாம். நான் ஃபுல்லா புழிஞ்சிட்டேன். நல்லா கெட்டியாவே புழிஞ்சிட்டேன் பாருங்க. இதையும் நம்ம நார்மலா ஸ்டீம் பண்ற மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ள வச்சுட்டேன். 4ல இருந்து 5 நிமிஷத்துலயே நமக்கு இடியாப்பம் ரெடி ஆயிடும். அவ்வளவுதான், நமக்கு இந்த இடியாப்பமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கவே உங்களுக்கு தெரியும் ரொம்பவே சாஃப்டா சூப்பரா இருக்கு. ரொம்பவே ஹெல்த்தியான கோதுமை இடியாப்பம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சாஃப்டா சூப்பரா வரும். செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. இடியாப்பத்தோட kurma, veg kurma, non veg kurmas எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.